IDPL ஒப்பந்தம் எடுத்த அந்த IDPL pipe line பதிக்கிறதுக்காக ஒப்பந்தம் எடுத்த ஒரு கம்பெனி போய் காவல்துறை பாதுகாப்பு வாங்கிட்டு அதை நாங்க திரும்பவும் பதைப்போம் அப்படின்னா, அரசு மக்களுக்கான அரசா இருக்கா அல்லது கமிஷன் வாங்கக்கூடிய அரசா இருக்கா? நீங்க மத்தவங்க என்ன வேணாலும் பேசிட்டு, நான் வெளிப்படையாவே பேசுறேன். இவங்க என்ன பண்ண முடியும்? என்ன கொல்ல முடியுமா? செத்து போயிட்டு ஆவியாவது வந்து துரத்துவேன், அவ்வளவுதான், பாத்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம குப்பை பிரச்சனை திருப்பூர், கேவலமான ஒரு திமுக நிர்வாகம், கேவலமான ஒரு அரசு, குப்பை மாடல் அரசு ஆட்சி நடத்திட்டு இருக்கு நம்ம ஊர்ல. தமிழ்நாட்டிலேயே குப்பை மாடல் அரசு. இவங்க திராவிட மாடல்னு சொல்றாங்க, திராவிடத்தை தனியா விட்டுருங்க. திமுக வந்து குப்பை மாடல் ஆட்சி நடத்திட்டு அவங்க கொடுத்த எந்த ஒரு தேர்தல் வாக்குறுதியும் செயல்படுத்தலைன்னா இது என்ன அரசு? இல்ல என்ன அரசுன்னு கேக்குறேன். திருப்பூர் மாவட்டத்துக்குள்ள மாநகரத்துக்குள்ள கால் வைக்க முடியாத முதலமைச்சருக்கு அந்த மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிற ஒரு நிலைக்கு என்ன காரணம்? ஒண்ணு இல்லைங்க, குப்பை தான் காரணம். இங்க பூரா ரோட்ல பூரா குப்பை, ஹாஸ்பிட்டல்ல பூரா குப்பை, ஸ்கூல்ல பூரா குப்பை, எல்லா பக்கமும் குப்பையை கொண்டு போய் அவங்கவுங்க ஊர்ல கொட்டி, பாறைக்குழியில கொட்டி, ஊராட்சி பகுதியில கொட்டுறாங்கன்னா அங்க பெரிய போராட்டம். முதலமைச்சர் மாநகரத்துக்குள்ள வந்தா மானம் கெட்டு போயிருன்னு சொல்லி போட்டு அவங்க வரல. உண்மை. என்ன ஆயிரு? மானம் கெட்டு போயிரு. மானம் கெட்டு போற ஆட்சியை 4 வருஷமா கொடுத்திருக்கிறாங்கன்னா எந்த மாதிரி ஆட்சியை மக்களுக்கு கொடுத்திருப்பாங்க, விவசாயிகளுக்கு கொடுத்திருப்பாங்க, செவிலியர்களுக்கு கொடுத்திருப்பாங்க, தூய்மை பணியாளர்களுக்கு கொடுத்திருப்பாங்க, அரசு அதிகாரிகள் கொடுத்திருப்பாங்கன்னு பாருங்க. எல்லாத்துக்கும் காவல்துறையை வைத்து காட்டாட்சியை கொடுத்து அடக்குமுறையை ஏவி எல்லாத்தையும் அடக்கி விடலாம்னு நினைச்சா அதெல்லாம் நடக்காது ராசா. கவலையே பட வேண்டாம். இது மக்களாட்சி நாடு, மக்களுக்கு சட்டம் இருக்கு, அதிகாரம் இருக்கு. நீ வந்து 1960-70கள்ல நீ சுட்டு பிடிச்ச, இன்னைக்கு அதே சுட்டு பிடிச்சின்னா அப்புறம் ஆட்சியும் வராது, அதிகாரமும் இருக்காது, அப்புறம் வந்து பல்வேறு வேலைகள் நடக்கும். இன்னைக்கு இருக்கிற விவசாயிகள் மக்கள் விழிப்புணர்வோட இருக்கிறாங்க. முதல்ல சோசியல் மீடியா கிடையாது, பேப்பரை மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருந்தோம். செய்தி சேனல் கூட தூர்தர்ஷன் ஒரே சேனல் தான் இருக்கும், எல்லாருக்கும் அதை வச்சுதான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஆவுன்னா போன் எடுத்துட்டு உட்காந்துருவாங்க ராசா, கவலைப்படாத, எல்லா பக்கம் கேமரா இருக்கு, எல்லா பக்கம் போன் இருக்கு. நீங்க செய்யற ஒவ்வொரு திருட்டுத்தனத்துக்கும், ஒரு ஒரு கரப்ஷனுக்கும், ஒரு ஒரு கமிஷனுக்கும், ஒரு ஒரு கலெக்ஷனுக்கும் மாட்டிக்கிடும் போது வீடியோ எடுத்து போடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நீங்க தூய்மை பணியாளர்கள் போராட்டம் சென்னையில ரிப்பன் பில்டிங் முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு, 12 நாட்களுக்கு மேல நடந்துகிட்டு இருக்கு. முதலமைச்சர் அங்க எட்டி பார்க்காம இங்க அப்படியே திருப்பூர் ஓரமா வெஸ்டர்ன் காட் மேற்கு தொடர்ச்சி மலை ஓரமா ஏன் சுத்திட்டு போறாரு? பக்கத்தால எட்டி வச்சா ஒரு 4 கிலோமீட்டர். ஏன் வந்து தூய்மை பணியாளர்கள் போய் எட்டி பார்க்கல?
திருப்பூருக்குள்ள இத்தனை போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அவினாசிபாளையத்துல காத்திருப்பந்தல் போராடிட்டு இருக்கோம். காத்திருப்பந்தல் போட்டு கிட்டத்தட்ட 266 267வது நாளா IDPL pipe line மக்கள் போராடிட்டு இருக்காங்க. IDPL pipe line மட்டும் இல்ல, விவசாய நிலத்துல எந்த ஒரு திட்டமும் விவசாயிகள் அனுமதி இல்லாம நடக்காதுன்னு சொன்னது யாரு? உங்க வாய் தானே, இது வேற வாயா? அப்பப்ப நிறைய பேர் பொம்மையாட்சி பொம்மையாட்சி பொம்மை முதல்வர்னு சொல்றாரு. உங்களுடைய பொம்மை வேலைய முதல்வரா இருந்து தயவு செஞ்சு காமிக்காதீங்க. ஏன் அவினாசிபாளையத்துல விவசாயிகள் போராட்டத்துக்கு நேரடியா வர முடியல? என்ன பயம்? நான் என்ன கேக்குறேன்னா, விவசாயிகள் என்ன உங்களை ஏதாவது பண்ணிடுவாங்களா? நேரடியா வந்து என்ன குறைன்னு கேட்டு, ஏன்னா அங்கே நீங்க உங்களுக்கு தேவை என்ன, ஒரு 500 பேர் கூட்டம் கொடுங்க, முதலமைச்சர் வந்து போட்டோ போஸ்ட் கொடுக்க போறீங்க. ஆல்ரெடி அங்க ஒரு 500 பேர் கூடி இருக்கிறாங்க, வந்து போஸ்ட் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? இல்ல கேக்குறேன், நீங்க போஸ்ட் கொடுக்கற தவிர வந்து 4 ஆண்டில் என்னத்த பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதனால தயவு செஞ்சு போஸ்ட் கொடுக்கற போட்டோ மாடல் ஆட்சியை விட்டுட்டு, விளம்பரம் செஞ்சு விளம்பரப்படுத்துற ஆட்சியை விட்டுட்டு, ஒரு பக்கம் போதைக்கு எதிரான விளம்பரத்தை கொடுத்துட்டு, இன்னொரு பக்கம் போதைக்கான டாஸ்மாக் கம்பெனி மற்ற விஷயத்தெல்லாம் ஆதரிச்சு அதை வந்து மக்கள் கொடுத்து கெடுத்துட்டு இருக்கிற இந்த விளம்பரத்தெல்லாம் விட்டுட்டு, உண்மையிலுமே ஆட்சியினுடைய இறுதி கட்டத்துல கூட விவசாயிகளுக்காக மக்களுக்காக நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மோசடி வேலை பண்றதை விட்டுட்டு உண்மையான நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு அரசா திமுக அரசு இருக்கணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். இந்த போராட்டம் வந்து IDPL pipe லைனை தங்களோட விவசாய நிலத்துக்குள்ள போடக்கூடாதுன்னு சொல்லி நிக்கிறதா? ஏன்னா கோடிக்கணக்கில் இன்னைக்கு விவசாய நிலங்களுடைய மதிப்பு போய்கிட்டு இருக்குது. விவசாயிகள் தொடர்ந்து வாழ்விழந்து போய்கிட்டு இருக்காங்க. இனாம் நிலத்திலையும் வந்து துரத்தி துரத்தி பிடிக்கிறீங்க. அடுத்த கட்டமா இனாம் நிலத்துக்காரங்க எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க, அரசு நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. நாங்க துரத்தி துரத்தி கோயில் இருக்கிற ஊழலை புடுங்கி வெளியில எடுத்து வீசினா நாரி போயிருவீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. கோயில்ல எத்தனை ஊழல் நடந்துட்டு இருக்குது. கேடு கட்ட அறநிலைத்துறை, என்னது கேடு கட்ட அறநிலைத்துறை? கோயிலை நிர்வகிக்க வக்கு இல்ல, திராணி இல்ல, அதுல வந்து முறையா தணிக்கை அறிக்கையை வெளியில விட திராணி இல்ல. கோயில் வர்ற காசை, நிதிய, நன்கொடைய அதாவது வெளிப்படையா வெளியிட அறிக்கையிட திராணி இல்ல. நீங்க வந்து விவசாயிகள்கிட்ட நிலத்தை புடுங்க வர்றீங்க. நீங்க என்ன புடுங்கிட்டீங்க முதல்ல கோயிலுக்குள்ள? முதல்ல நீங்க அங்க போய் புடுங்குங்க, அங்க நடக்கிற ஊழல் முதல்ல கேளுங்க. ஆகவே இந்த மாதிரியான கேவலமான ஆட்சியை விட்டுட்டு மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்கக்கூடிய, விவசாயிகளுக்கு நல்லாட்சி கொடுக்கக்கூடிய செயலை முன்னெடுக்கணும். நாங்க அமைதியா அறவழியில தான் போராடிட்டு இருக்கிறோம். எங்களோட அறவழி அகிம்சை வழி போராட்டம் இன்னைக்கு இல்ல, எந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் தொடரும். மக்களுக்காக நாங்க நிற்போம், மக்களுக்காக குரல் கொடுப்போம். விவசாயிகளுக்காக அனைத்து கட்சியும் வந்திருக்கிறாங்க. இதற்கு மிகப்பெரிய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நம்ம தெரிவித்துக் கொள்வோம்.
இன்னைக்கு வந்துட்டு போயிட்டு நாளைக்கு போய் வாய் பேசி வேற ஏதாவது கதையெல்லாம் விட்டுட்டு இருக்க கூடாது. 4 வருஷத்துக்கு முன்னாடி முதலமைச்சர் 4 ஆண்டு காலம் எல்லா விவசாயிகள் போராட்டத்துக்கு வந்து கதை விட்டு இருந்தாரு. அந்த மாதிரி மறுபடியும் இன்னைக்கு இருக்கிற எதிரணியில் இருக்கக்கூடியவங்க ஆட்சிக்கு வந்துட்டு அதே கதையை விடக்கூடிய வேலை செய்யாம உண்மையில பிரச்சனைக்கு வந்தா போராடணும். எந்த பிரச்சனைகளை விவசாயிகள் எடுத்துட்டு வந்தாலும் அதற்கு விவசாயிகளுக்கு ஆதரவா பாதிப்பு இல்லாம செஞ்சு கொடுக்கக்கூடிய வேலையா இங்க வந்த கட்சிகள், எதிர்கட்சிகள், எந்த அமைப்புகளா இருந்தாலும் செஞ்சு கொடுக்கணும்னு இந்த வாய்ப்புல இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். என்னுடைய வாய்ப்பு கொடுத்ததுக்கு, பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.